சில மாதங்களுக்கு முன்னர் ஜி வி பிரகாஷ் சைந்தவி இருவரும் விவாகரத்து செய்தி பரபரப்ப கிளப்புச்சு. காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்ட இவங்க பிரியும் பொழுது நமக்கே வருத்தமா தான் இருந்துச்சு. அந்த சூடு குறையறதுக்கு முன்னாடியே ஜெயம் ரவி தன்னோட மனைவியை விவாகரத்து செய்ய போறாருன்னு பல செய்திகள் பரவிட்டு இருந்தது. முதல்ல இது ஒரு சின்ன காசிப் தானே நிறைய பேர் இதை கண்டுக்காமே விட்டுட்டாங்க. ஆனா நாளடைவுல பாத்தீங்கன்னா aarthi தன்னுடைய சோசியல் மீடியாவில இருந்த ஜெயம் ரவியோட போட்டோஸ் அனைத்தையுமே டெலீட் பண்ணிருக்காங்க. அதை தொடர்ந்து பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் இவங்க விவாகரத்துக்கான காரணத்தை தெரிவிச்சிருக்காங்க. aarthi ரவியோட அம்மா சுஜாதா தயாரிப்பு நிறுவனம் ஒண்ணு நடத்தி வந்துட்டு இருக்காங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஜெயம் ரவியின் கடைசி நாலு படங்களான சைரன், அடங்கமறு, பூமி, வீராப்பு போன்ற படங்களை தயாரிச்சதும் இவங்க தான். ஜெயம் ரவி கடைசியா நடிச்சு வெளிவந்த படம் தான் சைரன். இந்த படம் சொல்லிக்கொள்ற அளவுக்கு ஓடலனாலும் தயாரிப்பு நிறுவனத்துக்கு லாபம் தான் சொல்லப்படுது. தற்சமயம் ஜெயம் ரவி கிருத்திகா உதயநிதி இயக்கத்துல காதலிக்க நேரமில்லை என்ற படத்துல கமிட் ஆகியிருக்காரு. இதை தொடர்ந்து பசங்க, நம்ம வீட்டு பிள்ளை, கடைக்குட்டி சிங்கம்னு நிறைய வெற்றி படங்களை கொடுத்திருக்க இயக்குனர் பாண்டியராஜ் ஜெயம் ரவி கிட்ட அணுகி ஒரு கதையை சொல்லியிருக்காரு. இந்த கதையுமே ஜெயம் ரவியுடைய மாமியார் தான் எடுக்க வேண்டியதா இருந்துச்சு. அதனால அவங்கள அணுகி அவங்க கிட்ட ஒரு கோடி ரூபாய் அட்வான்ஸும் பாண்டியராஜ் வாங்கியிருக்காரு. பாண்டியராஜன் இயக்க போற இந்த படத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு கோடி பட்ஜெட்ன்றதுனால ஜெயம் ரவி இந்த படத்துக்காக தன்னோட மாமியார்னு கூட பார்க்காம அவங்க கிட்டயே இருபத்தஞ்சு கோடி சம்பளம் கேட்டிருக்காரு. ஐம்பத்தி இரண்டு கோடி பட்ஜெட்ல எடுக்கிற படத்துக்கு இருபத்தஞ்சு கோடி சம்பளமா, இருபத்தஞ்சு கோடி சம்பளம் எப்படி கொடுக்க முடியும்னு தயாரிப்பு நிறுவனம் சார்பாக சண்டை வந்திருக்கு. இதை தொடர்ந்து இயக்குனர் பாண்டியராஜிடம் நீங்க உங்க படத்தோட பட்ஜெட்டை கொஞ்சம் குறைச்சுக்கோங்கன்னு தயாரிப்பு நிறுவனத்தின் சார்பா கேட்டிருக்காங்க. ஆனா இதுக்கு ஒத்து வராத இயக்குனர் பாண்டியராஜன் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பட்ஜெட் எல்லாம் என்னால குறைக்க முடியாது, நான் வேணும்னா வேற ஹீரோவே பாத்துக்கிறேன்னு சொல்லி விஜய் சேதுபதி கிட்ட போயிட்டாரு. இப்படி நல்ல இயக்குனர் கிட்ட இருபத்தஞ்சு கோடி சம்பளம் கேட்டு நல்ல வாய்ப்பை உதாசீனப்படுத்தி ஜெயம் ரவி என்னதான் மாமியாரா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற வேறன்ற நோக்கத்துல அவர் பேசியிருக்கிறது குடும்பத்துக்குள்ள புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கலாம். ஜெயம் ரவியுடைய மாமியாருக்கு வளர்ப்பு மகன் ஒருத்தர் இருந்ததாகவும் அவங்களுடைய தயாரிப்பு நிறுவனம் எல்லாத்தையுமே அவர் தான் பார்த்துட்டு இருந்ததாகவும் சொல்லப்படுது. தயாரிப்பு நிறுவனம்னு வரும்பொழுது தன்னுடைய மகன் பேச்சை தான் கேட்கணும்னு ஜெயம் ரவிக்கு அவங்க மாமியார் சொன்னதா கூறப்படுது. இதனால ஜெயம் ரவிக்கு ஈகோ தூண்டப்பட்டு aarthi கூட அடிக்கடி சண்டை வந்ததாக சொல்லப்படுது. அதுவே பெரிதாக மாறி விவாகரத்து வரைக்கும் வந்திருக்குன்னு பத்திரிகையாளர்கள் தெரிவிக்கிறாங்க. இதனால aarthi கூட சின்ன சின்ன சண்டைகள் வந்து கடைசியில அது விவாகரத்துல நிக்குதுன்னு பத்திரிகையாளர்கள் தெரிவித்திருக்காங்க. இந்த மாதிரியான நிறைய வீடியோஸ்கள் பாக்குறதுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.